ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 51. ஸ்ரீ குருவின் ஸ்ரீசைல புறப்பாடு. இதன் பிறகு நடந்ததை கூற வேண்டும் ஐயனே என நாமதாரகன் வினவவும் சித்தமுனிவர் கூறலானார். ஸ்ரீ குரு ஸ்ரீசைலம் சென்று அங்கிருந்து ஸ்வர்க்கம் செல்வதாக கூறியதும் மக்கள் யாவரும் துயரமடைந்தனர். அவர்கள் ஸ்ரீ குருவின் மலரடிகளில் வீழ்ந்து வணங்கி, ஐயனே, யதிராஜரே, நீங்கள் எங்களை விட்டு ஏன் செல்கிறீர்கள்? நாங்கள் யாவரும் நலமாக இருப்பதற்கு நீங்களே அல்லவா காரணம். எங்களுக்கு காமதேனு போன்றவர் தாங்கள். பிள்ளைகளை தவிக்கவிட்டு ஒரு தாய் செல்ல முடியுமா? நீரே எமக்கு தாயும் தந்தையும் ஆவீர். தயவு செய்து எங்களை விட்டு போகாதீர்கள் என இறைஞ்சினர். ஸ்ரீ குரு அவர்களை சமாதானப்படுத்தினார். நீங்கள் வருந்தாதீர்கள். நான் இந்த கானகாபுரத்தில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பேன். இந்த பீமா அமரஜா நதிகளின் சங்கமத்தில் தினமும் நீராடுவேன். ஸ்ரீமடத்திற்கு வந்து பக்தர்களின் துதி மற்றும் பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வேன். எனக்கு பக்தியோடும் நம்பிக்கையோடும் சேவை செய்பவர்களிடத்தில் நான் எப்போதும் மகிழ்வோடு இருப்பேன். இந்த சங்கமத்தில் நீராடி அரச மரத்தை பூஜித்து பின் மடத்தை அடைந்து அங்கு எனது நிர்குண பாதுகைகளை பக்தியுடன் அர்ச்சனை செய்பவர்களின் எண்ணங்கள் யாவும் ஈடேறும். இங்குள்ள சிந்தாமணி கணபதியை வழிபடுபவர்களின் எல்லா காரியங்களும் தடைகளின்றி நிறைவேறும். இந்த 8 தீர்த்தங்களிலும் நீராடியவர்கள் என் அனுகிரகத்தை பெறுவர். லௌகீகத்தை காக்கவும் அறியாமையில் மூழ்கியவர்களை திருப்திப்படுத்தவுமே நான் ஸ்ரீசைலம் போகிறேன் என்று கூறி மலைக்கு புறப்பட்டார். சீடர்களும் பக்தர்களும் ஊர் மக்களும் ஸ்ரீ குருவை வழி அனுப்பிய பின் ஸ்ரீமடத்திற்கு துயரத்துடன் திரும்பினர். அங்கு ஸ்ரீ குருவின் வடிவை கண்டனர். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த வடிவம் மறைந்தது. ஸ்ரீ குரு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற உறுதி அவர்களுக்கு ஏற்பட்டது. குரு ஸ்ரீசைலத்தை அடைந்து அங்குள்ள பாதாள கங்கை கரையில் தங்கினார். தன்னுடன் வந்த 4 சீடர்களிடம் ஒரு புஷ்ப படகு கட்டுமாறு பணித்தார். ஸ்ரீ குருவின் கட்டளைப்படி சாமந்தி, கல்ஹாரம், மாலதி ஆகிய மலர்களுடன் வாழை இலை மற்றும் மட்டைகளை கொண்டு ஓடம் ஒன்றினை அமைத்தனர். ஸ்ரீ குரு இப்பூ ஓடத்தில் பாதாள கங்கையை கடந்து மல்லிகார்ஜுனருடன் ஐக்கியமாகி விடுவேன். நீங்கள் கானகாபுரம் திரும்பிச் செல்லுங்கள் என்று கூறினார். அவரின் பிரிவை தாங்க ஒண்ணாது செய்வதறியாமல் நின்ற சீடர்களை தேற்றி ஸ்ரீ குரு அவர்கள் நினைக்கும் போதெல்லாம் தான் தரிசனம் தருவதாகவும் கூறி பகுதான்ய வருடம் உத்தராயணம் மகாமாசம் பூச நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை கூடிய சுப தினத்தில் தமது இருப்பிடமான ஆனந்த நிலையத்திற்கு எழுந்தருளுவதற்கு முன் அவர் தமது சீடர்களுடன், என் பிரியமான சீடர்களே, உங்களுக்கு எல்லா நலன்களும் கிட்டும். இந்த என் குரு சரித்திரத்தை பாராயணம் செய்பவர்கள், அதிலுள்ள துதிகளை பாடுபவர்கள், நாம சங்கீர்த்தனம் செய்பவர்களின் இல்லங்களில் நால்வகை புருஷார்த்தங்களும் சித்திகளும் எப்போதும் நிறைந்திருக்கும். அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் செல்வத்துடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்து இறுதியில் முக்தியடைவர். நான் ஆனந்த நிலைமை சென்றடைந்த பின் உங்களுக்கு 4 தாமரை மலர்களை அனுப்புவேன். அவற்றை எடுத்துக்கொண்டு உயிரினும் மேலாக பத்திரமாக பாதுகாத்து பூஜிப்பீர்களாக என்று கூறினார். பூவோடம் அக்கரை நோக்கி நகர்ந்தது. சிறிது நேரத்தில் மீனவர்கள் சிலர் கரைக்கு வந்து தாங்கள் தண்டமேந்தி சூரியனைப் போன்று பிரகாசித்த ஒரு துறவியை கண்டதாகவும் அவர் தமது பெயர் நரசிம்ம சரஸ்வதி என்றும் தான் கதலிவனம் செல்லப் போவதாகவும் தனது சீடர்களிடம் தெரிவிக்கும்படியும் கூறினார். மேலும் அவர் பொன்னாலான பாதுகைகளை அணிந்திருந்ததாகவும் நதியில் மிதந்து வரும் 4 தாமரைகளை எடுத்து ஆளுக்கு ஒன்றாக கொடுக்குமாறும் கூறியதாக தெரிவித்தனர். அப்போது 4 மலர்கள் நதியில் மிதந்து வந்தன. ஒவ்வொருவரும் ஒரு மலரை எடுத்து கொண்டனர் என்றார் சித்தமுனி. நாமதாரகன் சித்தமுனிவரிடம் ஸ்ரீ குருவை கடைசி வரை சேவை செய்யும் பாக்கியம் பெற்ற அந்த 4 சீடர்கள் யார் என்பதை தெரிவிக்குமாறு வேண்டினான். சித்தமுனிவர் நாமதாரகனிடம், நாமதாரகா, ஸ்ரீ குருவுக்கு பிரியமான சீடர்கள் பலர் இருந்தனர். அவர்களில் கிருஷ்ண சரஸ்வதி, பால சரஸ்வதி, உபேந்திர சரஸ்வதி, மாதவ சரஸ்வதி போன்றோர் ஸ்ரீ குருவால் சந்நியாசம் கொடுக்கப்பட்டு தவமியற்றச் சென்றனர். இன்னும் பலர் ஸ்ரீ குருவை தமது இல்லங்களிலும் மடங்களிலும் வழிபட்டனர். எனினும் நான் உனது மூதாதையான சாயம்தேவன், கவிநந்தி, நரஹரி ஆகிய நால்வரே ஸ்ரீ குருவின் ஸ்ரீசைல யாத்திரையில் உடன் சென்றவர்கள். ஸ்ரீ குருவால் அனுப்பப்பட்ட மலரை நான் இன்னும் வைத்திருக்கிறேன் பார் என காட்டி மேலும் கூறலானார். ஸ்ரீ குரு சரித்திரம் முடிவில்லாதது. அதில் ஒரு சிறு பகுதியை மட்டுமே நான் உனக்கு கூறியிருக்கிறேன். புனிதமான இது காமதேனுவைப் போன்று நினைத்ததை கொடுக்க வல்லது. இதனை பாராயணம் செய்பவர்கள் மும்மூர்த்திகளின் பாதுகாப்பில் எப்போதும் நலமுடன் இருப்பர் என கூறினார். குருவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.